அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது பாடசாலை நுணசை, யாழ் நுணசை மகா வித்தியாலயத்தில் வித்தியாலயமானது பல்வேறு இடர்கள் மத்தியிலும் ஒரு ஓங்கி உயர்ந்து வளர்ந்த ஒரு பாடசாலை விருட்சமாக வளர்ந்து வருகின்றது. இவ்வாறான பாடசாலையின் வளர்ச்சிக்கு பல்வேறு சமூக ஆர்வலர்களும் இந்த கிராமத்தைச் சேர்ந்த பெரியோர்களும் பழைய மாணவர்கள் இவ்வாறு பலரின் பங்களிப்புடன் இந்த பாடசாலை போர் இடர் காலத்தின் பின்னர் ஒரு சிறப்பான ஒரு பாடசாலையாக வளர்ச்சியடைந்து வருகின்றது. அந்த வகையிலே இந்த பாடசாலையிலே வளர்ச்சிக்கும் இந்த சமூகத்தின் வளர்ச்சிக்கும் மாதகல் நலன்புரி சங்கத்தின் தலைவர் விஸ்வநாதன் சிற்றம்பலம் ஐயா அவர்களின் பங்கானது அளப்பரியது. இவர் இந்த பாடசாலையின் கல்வி பணிகள் மாத்திரமன்றி சமூக பணிகளையும் மேற்கொண்டு இந்த மாதகல் கிராமத்தின் முன்னேற்றத்திற்கு ஒரு சிறந்த ஒரு முன்னுதாரணமாக இருக்கின்றார். அந்த வகையிலே இவரது செயற்பாடானது மாதகல் வாழ் இளைஞர்களின் மத்தியிலே ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வையும் அவர்களது முன்னேற்றத்திற்கு ஒரு வளர்ச்சியானதாகவும் காணப்படுகின்றது. அந்த வகையில் இவ்வாறான ஒரு இந்த மாதகல் கிராமத்தின் விருட்சங்களுக்கு நாங்கள் கௌரவிப்பது என்பது ஒரு மிகவும் ஒரு முக்கியமான விடயமாகும். இவ்வாறானவர்களின் செயற்திறன்களை நாங்கள் எமது சமூகத்தில் உள்ள அனைவருக்கும் பரப்புவதனூடாக இந்த விருட்சத்தை போல் பல கிளைகளை இந்த மாதகல் கிராமத்தில் உருவாக்கி மாதகல் கிராமத்தின் சமூக, கல்வி, கட்டமைப்பு, கலாச்சார ரீதியான வளர்ச்சியில் பங்களிப்பு செய்யலாம். அத்துடன் என நான் அறிந்த வகையிலும் இவர் தொடர்பான விடயங்களை தகவல்களை திரட்டிய வகையிலும் இந்த இவர் ஒரு ஆசிரியராக, அதிபராக, கூட்ட கல்வி பணிப்பாளராக தனது கல்வி பணியை இந்த யாழ் சமூகத்திற்கும் கிளிநொச்சி சமூகத்திற்கும் மேற்கொண்டிருக்கின்றார். அது மாத்திரமல்ல, தான் பிறந்து வளர்ந்த இந்த மாதகல் மண்ணின் ஒரு அளவற்ற ஒரு நேசம் காரணமாக மாதகல் நலன்புரி சங்கத்தின் ஊடாக பாடசாலைகளுக்கும் ஏனைய நிறுவனங்களுக்கும் இந்த மக்களுக்கும் கல்வி சமூக பணியை ஆற்றி வருவது என்பது ஒரு மிக முக்கியமான விஷயம். இவ்வாறான ஒரு மிகப்பெரிய ஒரு சிந்தனையாளரும் முற்போக்கானவருக்குமாக இவரது பணியை பாராட்டுவதில் நான் நுணசை பாடசாலை அதிபர் என்ற வகையில் பெருமிதம் கொள்ளுகின்றேன்.